ப்ரமோஷன் அதுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை சம்பள உயர்வு அதுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை செய்த உத்தியோகத்தில் ஏதேனும் ஒரு பாராட்டுதல்கள், ரெக்கக்னேஷன், அங்கீகாரம் கிடைத்தே தீரும். அப்படி ஜாதகத்துக்கு வாங்க. 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக உத்தியோகத்தில் அந்த ஒரு பாராட்டுதல்களோ சம்பள உயர்வோ இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உத்தியோகம் சார்ந்து உங்களுக்கு கிட்டும். இது ஒரு அமைப்பு. அதே போல் உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுகின்ற அற்புதமான காலம் நண்பர்களே. படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். பிடிச்ச இடங்கள்ல சீட் கிடைக்கிறது, பிடிச்ச கோர்சஸ் படிக்கிறது, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு நாலேஜை எடுக்கணுங்கிறதுக்காக ஏதாவது கோர்சஸுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோர்சஸ் உங்களுக்கு கிடைக்கிறது கைக்கு. இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஏற்புடைய நற்காலமாக இக்காலம் அமைகின்றது என்பதனை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும் என்றால் உறுதியாக தகப்பனார் சார்ந்த நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடியது மாதிரியான சிறப்பு மிகுந்த காலமாக அமையப்பெறுகின்றது என்பதை புரிந்து கொள்ளணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பாக அமையப்பெறுகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத பலன். இது வந்து கோச்சார அடிப்படையிலான பலன் அப்படிங்கிறதுனால இதோடைய பலம் அதிகபட்சம் 10%. சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்லுகின்ற எந்த பலனுக்கு தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகி வருதோ அந்த குறிப்பிட்ட பலன் இந்த மாதம் வலுவாக நடைபெறும். சரிங்களா? மற்ற பலன்களை நீங்கள் பெரிதாக கருத்தில் கொள்ள வேண்டாம், அதை எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போகும். மாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கின்றது, கையில் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க, நம்ம விரிவாக பார்த்துடலாம். சரிங்களா? கன்னியாராசி நேயர்களே, உங்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு சில விஷயங்களை ரொம்ப சூப்பருங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான மாதம். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம், மைனராக தான், ஒன்றும் பெரிதாக கவலை வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. முதல் அமைப்பாக இம்மாதம் உத்தியோக மாற்றங்களுக்கு யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும்.
டிரான்ஸ்ஃபர்லாம் வேணாங்க, இங்கே ஜாபையே ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு இடத்துல ஜாபுக்கு போகிறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன். உத்தியோக தாவல் இது எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். ஆக உத்தியோகத்தில் மாற்றத்திற்காக முயற்சிப்பவர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு சிலருக்கு அதுவே ஒரு இடத்துல வேலை போய் இன்னொரு இடத்துல வேலை கிடைச்சிடும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அப்படியே ஜாதக ரீதியாக வாங்க, தசாபுக்தி எடுத்துருவோம். 9ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் யாருக்கு போகுதோ அவங்களுக்கு உறுதியாக அந்த உத்தியோக மாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் அதுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லை சம்பள உயர்வு அதுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லை செய்த உத்தியோகத்தில் ஏதேனும் ஒரு பாராட்டுதல்கள், ரெக்கக்னேஷன், அங்கீகாரம் கிடைத்தே தீரும். அப்படி ஜாதகத்துக்கு வாங்க. 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக உத்தியோகத்தில் அந்த ஒரு பாராட்டுதல்களோ சம்பள உயர்வோ இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உத்தியோகம் சார்ந்து உங்களுக்கு கிட்டும். இது ஒரு அமைப்பு. அதே போல் உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுகின்ற அற்புதமான காலம் நண்பர்களே. உயர்கல்வியில நல்ல மேன்மைகளை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதை நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கணும். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் படிப்பில் நீங்கள் நல்ல பெயர் பெறுவீர்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும், உங்களுடைய மார்க்ஸ் ரிசல்ட்ஸ் நல்லபடியாக கிடைக்கும். படிச்சுக்கிட்டு இருக்கு தேர்வு எழுதியிருக்கிற நண்பர்களுக்கெல்லாம். அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, காலகட்டம் நல்ல படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். பிடிச்ச இடங்களில் சீட் கிடைக்கிறது, பிடிச்ச கோர்சஸ் படிக்கிறது, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு நாலேஜை எடுக்கணுங்கிறதுக்காக ஏதாவது கோர்சஸுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோர்சஸ் உங்களுக்கு கிடைக்கிறது கைக்கு. இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஏற்புடைய நற்காலமாக இக்காலம் அமைகின்றது என்பதனை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதை நீங்கள் மனதில் நல்லா உள்வாங்கிக்கிடணும், சரிங்களா? இது ஒன்று. அதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா முக்கியமான விஷயங்கள். தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிட்டும். தகப்பனார்கிட்ட இருந்து நீங்கள் நீண்ட நாளாக ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அப்பா இதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, எனக்கு கடை வச்சு கொடுங்க, தொழில் அமைச்சு கொடுங்க, இல்லை எனக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக பணம் கொடுங்க, இல்லை என்ன இதை படிக்க வைங்க, இல்லை சொத்து பிரித்து கொடுங்க, எதையோ ஒன்று கேட்பீங்க இல்லையா? அதை அப்பா வந்து இவ்வளோ நாளாக அப்போஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பார். வேண்டாம் பார்த்துக்கலாம், வரும்போது சொல்கிறேன், பண்ணலாம் அப்படின்னு. இப்போது கூப்பிட்டு சொல்லுவார், தம்பி இந்த இடத்துல கடை பார்த்துருக்கேன், உனக்கு ஓகே அப்படின்னா முடிச்சு விட்டுறலாம், கடை வச்சிடலாம் அப்படின்னு. தகப்பனாரின் உடைய பக்கபலம் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் கிடைக்கும். தகப்பனாரின் ஆதரவு கிட்டும் காலம் இக்காலம். அப்படியே ஜாதக ரீதியாக வாங்க. 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும் என்றால் உறுதியாக தகப்பனார் சார்ந்த நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடியது மாதிரியான சிறப்பு மிகுந்த காலமாக அமையப்பெறுகின்றது என்பதை புரிந்து கொள்ளணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பாக அமையப்பெறுகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் சில கௌரவம், சில அந்தஸ்து, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சில நல்ல மேன்மைகள், அரசியல்வாதியாக இருப்பீங்க, இல்லை நீங்கள் முக்கிய பொறுப்பில் இருப்பீங்க, இல்லை ஒரு நிறுவனத்தில் இருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எப்படி சொல்கிறதுங்க, ஒரு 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 அங்கீகாரம், ஒரு கௌரவ பதவிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு, ஆதரவு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உங்களுடைய பெயரும் புகழும் அடுத்த கட்டத்திற்கு வளரும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். நீண்ட நாளாக வழக்கில் போயிட்டு இருக்குங்க, ஒன்றும் தீர்ந்த பாடே இல்லை, வழக்கு தொந்தரவுகளும் தீரல, சொத்து வந்து சேரல அப்படிங்கிற மாதிரியான ஆட்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். ஒருவேளை வழக்குகள் போயிட்டு இருந்தா அந்த வழக்குகளும் கட்டுக்குள் வந்து ஓரளவுக்கு அப்படியே நிவர்த்தி பெறுவது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்துல இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்ததாக அமையப்பெறுகிறது. அதை பார்த்திருந்துக்கிடுங்க. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியோ நடக்குமானால் உறுதியாக இது அமையும். அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள், சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு நடைபெறும் குடும்பத்தில். உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்திருக்கின்ற குடும்ப உறவுகளுக்கோ அந்த திருமண அமைப்புகள் அல்லது பிற சுபகாரியங்கள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். 2, 7, 11 இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த மாதம் பேரலாம் நடக்குது அப்படின்னு சொன்னா உறுதியாக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதை மனதில் நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திர பேறு சார்ந்து, குழந்தை பாக்கியம் சார்ந்து சில நன்மை உண்டு. நீங்கள் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம், அல்லது நார்மல் கன்சீவுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம். இந்த மாதம் ஒரு நற்செய்தி உண்டு. அதுவும் குறிப்பாக கடைசி 10 நாளில் ஏதேனும் ஒரு நற்செய்தி குழந்தை பாக்கியம் சார்ந்து கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. ஜாதகப்படி 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பாக்கியம் சிறப்பு பெறுகின்ற அற்புதமான காலமாக இந்த காலம் அமைய பெறுகின்றது என்பதை மனதில் உள்வாங்கிக்கிடுங்க.
அதனை அடுத்ததாக குழந்தைகளால் மகிழ்வு பெறுவீர்கள். நீங்கள் உங்களுக்கு ஒரு 30 வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன், உங்கள் பிள்ளைக்கு 4 வயசு ஆகலாம். பிள்ளையினுடைய ஆரோக்கியம் அவங்களால சில வித மகிழ்ச்சி. உங்கள் பிள்ளைங்க ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, அவங்க எடுக்கிற மதிப்பெண் பாராட்டுதல்களால் மகிழ்ச்சி. உங்கள் பிள்ளைங்க பருவத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், கல்யாணமாகும், அதனால் மகிழ்ச்சி. உங்கள் குழந்தைகளால் நீங்கள் பெருமையும் மகிழ்வும் பெறுகின்ற காலம் இக்காலம். ஜாதக ரீதியாக 5, 9 சம்பந்தப்பட்ட எந்த தசாபுக்தி நடந்தாலும் ஒன்று பிள்ளைகள் வழியிலிருந்து ஆதரவு கிடைக்கும், இல்லை பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும், பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் பிள்ளைகளாக சுகம் பெறக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். அப்போது உங்கள் பிள்ளைகள் உங்களை தூக்கி பிடிப்பாங்க, கவலை வேண்டாம், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதை நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் காதல் கைகூடி வரும். அதுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது. காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற அதி அற்புத காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுக்கு நான் லவ் பண்ணுங்கன்னு சொல்ல, லவ் பண்ணுற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு காதல் வெற்றி பெறும், சரிங்களா? 5ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதை அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி உறவுல எப்படிங்க, கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும் காலம் இக்காலம். ஏதாவது ஒரு விதத்துல முட்டிக்கிடும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். உங்க சுய ஜாதகத்துல 2, 7 இந்த இடங்கள்ல ஏதேனும் பாவ கிரகங்கள் அமர்ந்து அதோட தசாபுக்தி நடக்குதுன்னா இப்போ உறுதியாக கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். அல்லது 6, 8 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். அப்ப நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும் மன வாழ்க்கையில அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் உங்க வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் சின்ன சின்னதான உடல் நல குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது மிக சிறப்பை பெற்றுக் கொடுக்கும். ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மேன்மையை தந்தே தீரும் அன்பர்களே. அதுல கொஞ்சம் பார்த்திருந்துக்கிறது மிக மிக நல்லது. ஆக அனைத்து கன்னியாராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் பெரும்பான்மையான நன்மைகளும் இந்த ஒரு 2-3 விஷயத்துல கொஞ்சம் சிறுமைகளையும் ஏற்படுத்தும். பார்த்திருந்துக்கிடுங்க. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.